நொங்கு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. நொங்கு எப்படி சாப்பிட்றதுன்னு கடைக்காரர் வந்து ஃப்ரீயாக ரெண்டு நொங்கு கொடுத்தாங்க. பாருங்க, நான் இப்படிலாம் சாப்பிட்டதில்ல, இப்படி ஃபுல்லாக வாங்கி தான் சாப்பிட்ருக்கோம். அதுவுமே அவர் வந்து கொஞ்சம் உடச்சி கொடுத்துட்டாரு.
அம்மா ஆஃப் பண்ணு, நான் வரப்போறேன்.
வா, தெரியாதவா? ம். பாப்பா பார்த்தீங்கன்னா எதுவுமே சாப்பிட மாட்டா. இதுனா இப்போ தான் புதுசாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்கா. அவர் இப்படி வச்சு சாப்பிடணும்னு சொன்னார். ஆனால் நம்ம விரல் உள்ளே போக மாட்டேக்கே. வெயிலுக்கு இதாங்க சாப்பிட முடியுது. என்ன வெயில், என்ன வெயில் அடிக்கிற வெயில். உங்களுக்கு வேணுமா?